ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
குரு பயிற்சி கும்பராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் பதினொன்று மற்றும் இரண்டாம் இடத்ததிபதி கும்பராசிக்கு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் குரு இருக்கக்கூடிய ஓராண்டு காலகட்டம் நிச்சயமாக நல்ல விஷயங்களை கண்டிப்பாக தருவார். எப்படி பார்த்தாலுமே கூட குரு பார்த்திர கோரி குற்றம் நீங்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் ராசியே பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் கவலை மனசில் இருந்தாலுமே கூட அதை மறந்து மனமகிழும் காலம் கட்டாயமாக இது உண்டு கண்டிப்பாக. அதனால் எதை பற்றியும் நீங்கள் பெருசாக மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா குரு பார்த்திட எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வும் கொடுப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு கஷ்டம் வராத காக்கவும் செய்வார். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்குது. அங்கேருந்து அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான துலா ராசியை பார்க்குறது, பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக தந்தை வழியினால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் முழுமையாக இருக்கும். உயர் மனிதர்களால் உதவி பெறுவீர்கள். அரசாங்கம் அரசியலால் ஆதாயம் உண்டு. வெளிநாடு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டு. கோவில் குளங்களுக்கு செல்வது, புனித ஸ்தலங்கள் புனித ஸ்தலங்களுக்கு தான தர்மங்கள், உதவிகள், அந்த உப உப உபயத்துக்கு செலவு செய்வதுன்னு ரொம்ப நல்லாவே இருக்கும், அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் மேன்மை நிச்சயமாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய முயற்சி நிச்சயம் வீண் போகாது. நீங்கள் செய்கிற செயலுக்கான அந்த நன்மை உங்களை தேடி வரும். நல்ல வருமானமும் வரும். ஏன்னா உங்கள் ராசியே வந்து குரு பார்க்குறாரு, தனாதிபதி உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்கள் சுய முயற்சி, உங்களுடைய சிந்தனை, செயல்களால் ஆதாயம் உண்டு, நன்மை உண்டு. நீங்கள் நீண்ட நாளாக நினச்சி ஒரு வேலையை முடிக்க முடியலை, அதெல்லாம் வந்து நல்லபடியாக முடியும். இதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னா கும்பராசிலாம் வந்து வாழ்க்கையை முழுசாக வெறுத்துட்டு சில விஷயங்களில் தனிமை, வி விரக்தி, வாழ்க்கையை பெருசாக அனுபவிச்சே இருக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. கடந்த சில ஆண்டுகளாகவே சின்ன சின்ன ஹாப்பினஸ்ஸுமே கூட அவங்க மனசார சொல்லணுன்னா ஹாப்பி இருக்காது. முகத்தால் வேணால் ம ஒரு முகம் மலர்ந்த ஒரு ஹாப்பி அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டங்களே, ரொம்ப டிப்ரெஷன். ஏன்னா அவங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளிலும் பல தடைகளும் தாமதங்களும் கஷ்டங்களும் நிறைஞ்சே இருந்திருக்கும். அந்த ஏமாற்றத்தை மனதார அவங்களால ஏற்றுக்க முடியாது. எண்ணற்ற பிரச்சனைகளும் கஷ்டமும் கூடவே இருந்ததுனால அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருந்திருக்கும். எவ்வளோ விஷயங்களில் தடை தாமதங்கள், எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த வேலை நின்று போகிறது, அந்த செயல் சரியாக இல்லாமல் போகிறது, ஏமாற்றங்களை அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கடந்த காலகட்டம் தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தவங்க பெரிய அளவுக்கெல்லாம் வந்து ஒன்றும் பிஸ்னஸில் லாபம் கண்டிருக்க முடியாது. மேக்ஸிமம் செகண்டரி தொழில் ஒருத்தவங்க விட்டதை எடுத்து இவங்க செஞ்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா பழைய பொருளை வாங்கி அதை ரீசேல் பண்ணுறது அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் புது பொருள், இந்த பழம், பூ, உடனே ஃபுட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து கூட அவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு கை கொடுத்துருக்காது. அதாவது வச்சு விற்கக்கூடிய பொருட்களும் பழைய பொருளை வாங்கி சேல் பண்ணுறதுலும் நல்ல முன்னேற்றம் இருந்திருக்கும். புரோக்கரேஜு இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்த கும்பராசிக்கு கை கொடுத்துருக்கும். ஆனால் அன்றாடம் விற்று இருக்கக்கூடிய பொருட்களால் அதிகம் நஷ்டத்தையே சந்திச்சிருப்பாங்க. அதில் பெரிய லாபம் இருந்திருக்காது. ஏதோ பேருக்கு தொழில் செஞ்சிட்ருக்கோம், வியாபாரம் செஞ்சிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு பக்கம் இவங்க எவ்வளோ தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சாலுமே வேற ஒரு வழியால் அந்த பணம் போயிட்டே இருக்கும். கையில் பத்து காசு தங்கியிருக்காது, செலவாயிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கணக்கு வச்சு போயிட்டே இருக்கும். ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக அதில் ஒரு திருப்தியே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் இருந்திருக்கும். பட் இனி நல்லாயிருக்கும். இனி வந்து ஓரளவுக்கு அந்த குரு ஜென்ம ராசியை பார்த்துறதுனால உங்கள் குற்றங்கள் குறைகள் எதுவாயினும் அது நிச்சயமாக ஓரளவுக்கு குறையும். அதிலிருந்து மீண்டு வரலாம். உங்கள் கஷ்டமும் கவலையும் மறையும். தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் பட்ட கஷ்டமும் நீங்கள் உழைச்ச உழைப்பும் நிச்சயம் வீண் போகாது. கடவுள் உங்களுக்கு நல்லா வழிகாட்டுவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.